அதுக்காக நான் வந்து என்னுடைய கடவுளை பார்க்குறேன். ஏனெண்டா
டாக்டர் வந்துட்டார். தாய் tamil bro வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன காலையில் அப்படின்னா, அர்ச்சுனா சார் வந்து மீண்டும் தன் பணிக்கு வர அவரை தான் இன்றைக்கு பேட்டி எடுக்க வந்த நாங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ டாக்டர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் வாராருன்னு சொல்லி எல்லாம் போலீஸ் பாதுகாப்புடன் நில்படுது. YouTube காரர் எல்லாம் எடுக்க வேண்டாம் வீடியோ கொண்டு போக சொல்லப்படு கொண்டு வருப்படுது. டாக்டர் வராண்டு எங்களை அங்கே போக சொன்னோன்னே நான் இங்கே ரயில்வே கடவை இந்தியாவில் வந்து இப்போ வீடியோ எடுக்க வந்தேன். நான்
ஒரு வருஷமும் ஆறு மாதமும் போய் இந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன். எனக்கு ரெண்டு முழங்காலும் சில்லு தேஞ்சு போச்சு. அதால உங்க எக்ஸ்ரே எடுக்க சொன்னது. அவ சொல்லி இருக்குன்னா கரண்ட் அடிச்சதுக்கம்மா எக்ஸ்ரே எடுக்க இயலாது, மிஸ்டுக்கு உங்களுக்கு இதென்ன இயலாது, ஃபேன் பண்ணியும் பார்க்க இயலாமா, அதுக்கு என்ன மருந்தையும் கண்டுபிடிக்க இயலாது. நான் இப்பவும் இந்த டாக்டர் வந்தா கேட்க போறேன், அப்படி ஒரு இது இருக்கோண்டு. என்னடா ஆதாரங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கு. நாளைக்கு கிளினிக் இருந்தாலும் நான் வாரேன் டாக்டர். இப்ப அந்த மருந்து குடிசை எல்லாம் இருக்கு. அதுல எனக்கு இஞ்சால இதுல இருந்து இந்த கழுத்தாங்குத்தியில இருந்து இந்த பக்கங்கான வலிக்கிறது. அப்ப இடது பக்கம் வலி இருக்கு. இதுவும் வந்து உங்க சொன்னேன். நான் சொல்ல அவர் சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள நாங்க இங்க ஒன்றும் வைத்தியம் செய்யலாம், மருந்து குடிசை கண்டுபிடிக்கல, ஏதோ உங்களோட தலையெழுத்து நீங்கள் அனுபவிங்க. அப்ப என்ன போல ஆயிரம் பேர் கரண்ட் அடிச்சு புத்தூர்ல வந்து உங்க இதன்னா உங்க உகந்த சொல்ற மர்மம். ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியதுல ஒரு நன்மை என்னென்றால் என்ன நிலகாரமான நிதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரை கொண்டு வந்ததுக்கு எங்களோட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்வராயினா
அர்ச்சுனா சார் மறுபடியும் வேலைக்கு வந்துட்டாருண்டு அவரை பார்க்கறதுக்கு எக்கச்சக்க மக்கள் வந்து திரண்டு இருக்கணும்.
தெரியும், மக்களை மக்களாக கவனிக்க வேணும். அது ஏழை பணக்காரனுக்கு வித்தியாசம் இல்லை, எல்லா உயிரும் ஒன்று தான். உலகத்தில் ஆண்டவனால் படைக்கப்பட்ட உயிர் எல்லாத்துக்கும் ஒரே ஒரே குணம், ஒரே அறிவு இருக்கத்தான் செய்யுது. மனுஷனாக எங்களுக்கு பகுத்தறிவு கொடுக்குறது தெரியும்.
ஏன் ஏரியா வந்து நிற்கிறீங்க? இந்த கால வேலையில ஏன் வந்திருக்கிறீங்க?
அதுக்காக நான் வந்து என்னுடைய கடவுளை பார்க்குறேன். ஏனெண்டா இவ்வளவு பேர் இருந்தும் கூட ஒரு அநீதியை தட்டி கேட்கக்கூடிய மாதிரி ஒருத்தரும் இல்லை. அந்த அவர் வெடிக்கிட்டார். அந்த கிருஷ்ண பரமாத்மா தான் அவரை அனுப்பியிருக்கிறார். இதுதான் என்னுடைய அநீதி எங்கே நடக்குதோ அங்கே நான் உருவெடுப்பேன். அநீதியை நான் இல்லாமல் செய்வேன்.
இப்ப திருப்பி வாரதை பற்றி என்ன நினைக்கிறீங்களா ஐயா?
நீ வர வேணும். வந்தால் தான் இனி இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முடியும். விட்டுட்டு போகக்கூடாது. சரியோ? உயிருக்கு உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணிக்க வேணும். கடமை கண்ணிய கட்டுப்பாடு இந்த மூன்றுக்கு இருக்கு. அவர் தன்னை கடமையை தான் செய்கிறார். காசுக்காக பணத்துக்காக சாப்பாட்டு வழி இல்லாதவனுக்கு அவர் செய்யல. சரி, எங்களுக்காக, எங்களோட உயிர்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக. அப்போ அவர் தான் கடவுள். இந்த நேரம் அவர் தான் எங்களுக்கு தெய்வம்.
இப்போ இப்போ எல்லாம் மக்கள் எல்லாம் தென்மராட்சி மக்களுக்கு என்ன காசு இருக்குது, அது இருக்குன்னு எவ்வளவோ கஷ்டப்பட்ட ஜனங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுது. அப்போ அதால் தென்மராட்சி மக்களுக்கு ராமநாதன் அர்ஜுனன் சார் கட்டாயமாக வேணும். மற்றது சேர சில வழியில் இட நிறுத்துறதுக்கும் பல பல ஏற்பாடுகள் நடக்குதுன்னு அறி அறிகிறோம். நான் அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு ராமநாதன் அர்ஜுனன் சார் கட்டாயம் தேவை. அதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். மற்ற சேரக்காரங்க கொண்டும் பட பணி நிறுத்தமோ ஏதோ ஒன்றும் செய்ய கூடாது. மக்களுக்காக எப்பவுமே எங்களுக்கு சேவை செய்ய வேணும். நன்றி சார். நாங்கள் கூடாத ஒன்றும் சொல்லல சார். சார் நாங்கள் கூடாத ஒன்றும் சொல்லல சார். நாங்கள் சும்மா சொன்னோம். ஆ ஆ
முழு பேரையும் போக சொல்லி எல்லாரும் விரட்டி அடிபடுது. இப்போ டாக்டர் வந்து கொண்டிருக்கிறாரா? டாக்டர் வந்துட்டார். போலீஸ் உத்தியோகத்தர் வாகனம் போய்கொண்ட வழி இருக்குது. டாக்டர் வந்துட்டார். அப்போ அர்ச்சுனா சார் வந்து உள்ள போயிட்டார். பொதுமக்களும் உள்ள வழி நம்மள தெரியா அதான் நான் போய்கொண்டிருக்கோம், கிட்ட போயிட்டோம்.